Hi viewers, welcome to my YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பிக் பாஸ் இல்லத்தின் நூறாவது நாள் எபிசோட் நூத்தி ஒன்னா இருந்தாலும் இன்னைக்கு டே நூறு. ஸோ இந்த நூறாவது நாள்ல வெறும் ஆறு கண்டஸ்டன்ஸ் ஃபைனல்ஸ்க்கு போறாங்கன்னு சொல்லி எக்ஸ்ட்ரா நாலு வந்து இப்போ எக்ஸ்ட்ரா அஞ்சு வந்து மொத்தம் பதினஞ்சு கண்டஸ்டன்ஸ் வீட்டில் இருக்கிறாங்க. இன்னைக்கு தான் அந்த சோஃபாவே நிறைஞ்சாப்புல உட்காந்துருந்தாங்க. எபிசோட் ஸ்டார்டிங்கே பார்த்துட்டீங்கன்னா நம்ம ஆரி பிரதர் மட்டும் தனியா வந்துட்டு அந்த ஒட்டுமொத்த வீட்டோட எல்லா ஏரியாவும் க்ளீன் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை பார்த்து சோம் நீ மட்டும் என்ன க்ளீன் பண்ணிட்டு இருக்க, எல்லாரும் வெளியே வந்து பேசிட்டு இருக்காங்க, நீ வந்து பேசவா அப்படின்னு சொன்னாங்க. அதாவது அன்பு கேங் வந்துட்டு வெளியே உட்காந்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அன்பு கேங் கூட வேற வழியே இல்லாம ரம்யா பாண்டியன் மற்றும் பாலாஜியும் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. பட் ஆரி பிரதருக்கு அங்க பேசுறதுக்கு ஆளே இல்லைங்கிற ஒரே காரணத்தினால தனியா உட்காந்து போர் அடிக்குதே, நம்ம வந்துட்டு போர் அடிக்கிறதுக்கு வேலை செய்வோம். ஏன்னா எனிவே இந்த வாரம் கிளீனிங் டீம் பிரிக்கல, குக்கிங் டீம் பிரிக்கல, எந்த ஒரு டீமும் பிரிக்கல, சாப்பாடு எல்லாமே பிக் பாஸ் வீட்ல இருந்து வருது. சோ எந்த டீமும் இல்லாதனால சாப்பாடு வேணா பிக் பாஸ் கொடுப்பாங்க, ஆனா வீடு வந்து நாரி போய் தானே கிடக்கும், அதை நம்ம கிளீனாவது பண்ணுவோம் அந்த போர் அடிக்கிற டைம்லன்னு சொல்லிட்டு ஆரி பிரதர் அந்த ஒட்டுமொத்த வீட்டையே கிளீன் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த சோம் வந்துட்டு வெளியே வாடா வெளியே வாடான்னு சொல்றதை மீறியும் ஆரி பிரதர் வந்துட்டு அந்த வீட்டையே கிளீன் பண்ணது உண்மையாவே அவங்களோட நேர்மையும் பொறுப்புணர்ச்சியும் காட்டுது. பட் வந்துட்டு என்னதான் அன்பு கேங் வந்துட்டு அவங்க பாசத்தை பொழிஞ்சு எல்லார் முகத்திலையும் பெரிய லைட்டே எரிஞ்சாலும் அது ஆரி பிரதருக்கு எந்த ஒரு சந்தோஷத்தையும் கொடுக்காதுங்கிறது எதிர்பார்த்த ஒரு விஷயம் தான். அதுக்கப்புறம் இன்றைய எபிசோட்ல மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, இதுக்கு முன்னாடி இருந்த எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் எல்லாரும் ஒவ்வொருத்தரா என்ட்ரி கொடுத்தாங்க. ஃபர்ஸ்ட் வேல்முருகன் வந்தாங்க, நல்லா ஸ்டைலா ஹேர் ஸ்டைல் வச்சு கம்மல் போட்டு வேற லெவல்ல வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம சனம் வந்துட்டு ஒரு அம்மன் வந்துட்டு எந்திரிச்சு வந்தா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு செம அழகா ஒரு அம்மன் கெட்டப்லேயே வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் சுச்சி மற்றும் ஆஜித் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் ஃபைனலா நம்ம சம்யுக்தா வந்திருந்தாங்க. எல்லாரும் வந்து எல்லாரையும் கிரீட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுல சம்யுக்தா வந்ததை பார்த்து பாலாஜி வந்துட்டு கண் கலங்கி பாலாஜி வந்துட்டு சம்யுக்தாவை பார்த்தோன்னே கெட்டி பிடிச்சு அழவே செஞ்சுட்டாங்க. அண்ட் Bala வந்துட்டு வெளியே இருந்து வந்த அத்தனை எக்ஸ் கண்டஸ்டன்ஸ்லயும் வந்துட்டு வெளியே என்னோட இமேஜ் எப்படி இருக்கு, நீ வந்துட்டு வெளியே வாழ்க்கை இருக்கா இல்லையா, என் பேர் டேமேஜ் ஆகி போயிடுச்சா எப்படி இருக்குன்னு தொடர்ந்து கேட்டுட்டே இருந்தாங்க. எல்லாருமே வந்துட்டு பிக் பாஸ் சொல்லக்கூடாதுன்னு சொன்ன காரணத்தினால இலைமறை காயாக ஒரு சில விஷயங்களை சொல்லிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் சனமை பார்த்த பாலாஜி வந்துட்டு மன்னிப்பு கேட்டாங்க. மன்னிப்பு கேட்டோன்னு சனமும் நல்லா மூக்க இருக்கிற மாதிரி இப்ப எதுக்கு அன்னைக்கு தான் கேட்டுட்டீங்களா, இப்ப எதுக்கு திரும்ப கேக்குறீங்க அப்படின்னு வந்துட்டு வேணும்னு இமேஜ் கான்சியஸ்ல பண்றீங்களா, நீங்க வந்து நல்லவங்களா திருந்திட்டேன்னு மக்களுக்கு எஸ்டாப்ளிஷ் பண்ணி இந்த டைட்டில வின் பண்றதுக்காக வேணுக்குன்னே அப்படி மாத்தி பேசுறீங்களா அப்படிங்கிற ஒரு உள் அர்த்தத்துல தான் சனம் அந்த கொஸ்டின் கேட்டாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சனம் வந்துட்டு மழுங்கிட்டு பாலாஜிட்ட போய் பழையபடி Bala Bala மாமான்னு தொங்கிட்டு இல்லாம இப்படி ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா கேட்ட கேள்வி வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. மேபி அந்த ஒரு கான்வர்சேஷன் இன்னும் காட்டியிருந்தா நல்லா இருக்கும். சனம் வந்துட்டு வந்த உடனே ஆரி பிரதர்ட்ட போய் நான் உங்களை பாக்குறதுக்காக தான் வந்தேன் அப்படின்னு சொன்னாங்க. பட் அதை தவிர ஆரி பிரதரும் சனமும் பேசுற மாதிரி ஒரு கான்வர்சேஷனே இல்ல. மேபி நான் இந்த எபிசோட் ஃபுல்லா நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது என்னன்னா, நம்ம தலைவி சனமும் நம்ம தலைவர் ஆரியும் சேர்ந்து ஒரு கான்வர்சேஷன் இருக்கும், ஆரி பிரதருக்கு வெளியே இருக்கிற இமேஜ் பத்தி ஏதாவது ஒரு சில ஹிண்ட்ஸ் வந்துட்டு சனம் வந்துட்டு வீட்டுக்கு போய் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தேன். பட் அப்படி ஒரு கண்டென்ட் கிடைக்கவே இல்லை. இப்ப பதினஞ்சு கண்டஸ்டன்ஸும் வீட்டுல இருக்கிறதுனால ஆல்ரெடி நடந்த டாஸ்க்லேயே பெஸ்ட் டாஸ்க் எல்லாம் இந்த வாரம் நடக்க போகுதுன்னு சொல்லி தங்கமே ஒன்னா தேடி வந்தேனே அப்படிங்கிற தங்கம் டாஸ்க் வந்துட்டு திரும்பியும் நடந்துச்சு. அஞ்சு டீமா பிரிக்கணும்னு பிரிச்சாங்க. அஞ்சு டீமா பிரிக்க முடிச்சல யாருமே அவங்கவுங்க வாலண்டியர் பண்ணி டீம் பிரிக்காம உட்கார்ந்திருந்த ஆர்டர்லேயே மூணு மூணா பிரிச்சாங்க. கேபியும் ரியோவும் தான் உட்காந்து பிரிச்சுட்டு இருந்தாங்க. பிரிச்சுட்டு இருக்க முடிச்சா கேபி வந்துட்டு ஆரி பிரதருக்கு வந்துட்டு சனம் மற்றும் ரேகா கூட டீம் அப் பண்றதுக்கு ஓகேவான்னு கேட்டாங்க. ஆரி பிரதரும் ஓகே ஒரு பிரச்சனையும் இல்லைங்கிற கண்ணை காட்டி ஒரு ஓகேங்கிற மூட்ல சொன்னாங்க. அது வந்து கேபி புரிஞ்சுக்கிட்டாங்களா இல்லையான்னு தெரியல. கேபி திரும்ப திரும்ப கேட்டாங்க. ஆரி பிரதரும் கண்ணால ஆ சரி சரின்னு சொல்லிட்டு தான் இருந்தாங்க. பட் இதை பார்த்துட்டு இருந்த ரியோ வந்துட்டு ப்ரோ அவ எத்தனை வாட்டி கேட்கிறா, நாலு வாட்டி கேட்டா நீங்க பதிலே சொல்ல மாட்டீங்கன்னு சொன்னோடனே ப்ரோ பதில் சொல்லதான் சொன்னேன்னு சொன்னதை ரியோ வந்துட்டு உடனே எதுக்கு ப்ரோ இப்போ சீரியஸா பேசுறீங்க அப்படி இப்படின்னு மாத்துனாங்க. மாத்திர முடிச்சுட்டு அவங்க இவங்க ஒரு சாரி கேட்க அவங்க ஒரு சாரி கேட்க மாறி மாறி ரெண்டு பேருமே ரெண்டு பேரும் தப்பையும் உணராம சாரி மட்டும் கேட்டுக்கிட்டாங்க. பட் என்னைய பொறுத்த வரைக்கும் ஆரி பிரதர் வந்துட்டு கண்ணால கேபிட்ட சொல்லியாச்சு. இதை கேபிக்கு டிஃபெண்ட் பண்ணி ரியோ எதுக்கு வந்தாங்கன்னு சத்தியமா புரியவே இல்லை. வந்ததுக்கு வந்துட்டு ஒரு ஒப்புதலே இல்லாம மனசுல இருந்தே இல்லாம வெறும் வாய் வார்த்தைக்கு ஒரு சாரி கேட்டாங்க. அதுக்கு ஆரி பிரதரும் திரும்ப சாரி கேட்டவொடனே அது சுமூகமா முடிஞ்சு போச்சு. என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த கேபி, ரியோ, சோம் இவங்க எல்லாருமே இந்த அன்பு கேங்கோட ரீ என்ட்ரியால ரொம்ப ஜோஷ்ல இருக்கிறாங்க. அவங்க முகத்திலேயே வந்துட்டு அப்படி ஒரு சந்தோஷம் தெரியுது. ஸோ ஆஸ் யூஷுவல் அஞ்சு அஞ்சு டீமா பிரிஞ்சு அந்த தங்கம் வெல்ற டாஸ்க் இருந்துச்சு. தங்கம் வெல்றதுல ஒவ்வொரு கார்டுலயும் வந்துட்டு பஞ்சு மிட்டாய், தேன் மிட்டாய், வந்த முட்டை, கடலை மிட்டாய் அப்படின்னு நிறைய மிட்டாயும் நிறைய ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் பிக் பாஸ் வந்துட்டு இந்த பிக் பாஸ் எல்லாத்தையும் நூறாவது நாளான இன்னைக்கு வந்துட்டு இது வரைக்கும் இருந்த ஃபன்னி மூமெண்ட்ஸ் எல்லாத்தையும் வந்துட்டு ஒரு வீடியோவா பண்ணி ஹவுஸ்மேட்ஸ்க்கு போட்டு காமிச்சாங்க. பாக்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஃபன்னி மூமெண்ட்ஸ் எல்லாத்துலயுமே அதிகமா அந்த அன்பு கேங் மட்டும்தான் இருந்தாங்க. இன்னும் சொல்ல போனா அது ஃபன்னி மூமெண்ட்ஸை விட அன்பு கேங்கோட ஃபன்னி மூமெண்ட்ஸ்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஃபன்னி மூமெண்ட்ஸ் இருந்துச்சு. அதுல ஆரி பிரதருக்கு பங்கே இல்லை. அண்ட் Bala வந்துட்டு அங்கங்க சின்ன சின்ன டெம்ப்ளேட் மாதிரி தான் வந்தாங்களே தவிர மேஜரா ஃபன்னி மூமெண்ட்ஸ்ல Bala வும் ஆரியும் பெரிய இடம் பெறவே இல்லை. இந்த இவ்வளோ பெரிய கிரௌட்ல இன்னும் மிச்சம் இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா சிவானி, anitha மற்றும் சுரேஷ் சக்கரவர்த்தி. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பிக் பாஸ் டீம் பிளான் பண்ணி Anitha வையும் சுரேஷ் சக்கரவர்த்தியும் சேம் சாங்குக்கு போட்டு சேமா வந்துட்டு ஒரே என்ட்ரி கொடுப்பாங்கன்னு நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். பட் அநேகமா நாளைக்கு இதே நேரத்துக்கு நான் ரிவ்யூ பண்ணும்போது anitha, சிவானி மற்றும் சுரேஷ் சக்கரவர்த்தி கண்டிப்பா வீட்டுக்குள்ள இருப்பாங்க. இந்த ஃபன்னி மூமெண்ட்ஸை பார்த்த ஹவுஸ்மேட்ஸ் ஒவ்வொருத்தரும் தன்னோட கருத்துக்களை தெரிவிக்கும் போது ரேகா மேம் மட்டும் முன்னாடி வந்துட்டு நான் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டேன், நான் வந்துட்டு இந்த ஷோக்கு வந்து வீட்டுக்கு விட்டு வெளியே போன போறோம், என் பொண்ணு என்கிட்ட பேசவே இல்லை, என் ஹஸ்பண்ட் கூட ரொம்ப ஃபீல் பண்ணாங்க, நீங்க இவ்வளவு பெரிய ஆக்ட்ரஸ் அங்க போய் நீ எதுவுமே பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி அவங்க பொண்ணு ரெண்டு வாரத்துக்கு பேசவே இல்லைன்னு சொல்லிட்டு ரேகா மேம் வந்துட்டு ரொம்ப கண்ணீர் விட்டு அழுதாங்க. அதுபோல் கடந்து வந்த பாதையில நான் வந்து சொல்ல மறந்த கதையை வந்துட்டு இப்ப நான் சொல்லணும், ஒருவேளை என்னோட சோக ஸ்டோரியை சொல்லி மத்தவங்க சிரிச்சிருவாங்களோன்னு நினைச்சுதான் என்னோட சோக ஸ்டோரியை சொல்லலைன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வந்துட்டு இறந்து போன கதையை சொன்னாங்க. கேட்கறதுக்கே ரொம்ப எமோஷனலா இருந்துச்சு. மேபி இந்த ஒரு கதையை அவங்க அன்னைக்கே சொல்லியிருந்தாங்கன்னா கண்டிப்பா அந்த வாரம் எவிக்ட் ஆயிருக்க மாட்டாங்க. எதுக்குன்னா அந்த கதையை பேஸ் பண்ணி தான் அந்த வாரம் எவிக்ஷன் இருந்துச்சு. அந்த கதையில யாரு கதையெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்துச்சோ அவங்க எல்லாம் நாமினேஷனுக்கு வராமலும், யாரு கதையெல்லாம் ரொம்ப நார்மலான கதை, ரொம்ப சோகங்கள் இல்லையோ அவங்க தான் நாமினேஷனுக்கு வந்தும் இருந்தாங்க. ஒருவேளை ரேகா மேம் எவிக்ஷன் லிஸ்ட்டுக்கே வரலன்னா கண்டிப்பா எவிக்ட் ஆகி வெளியே போயிருக்கிறதுக்கு சான்ஸ் இல்ல. ஆஜித்துக்கு தொண்ணூறு நாள் வாய்ப்பு கிடைக்கிறதுக்கும் சான்ஸ் இருந்திருக்காது. But anyway past is past. But வந்துட்டு ரேகா மேம் இன்னைக்காவது கன்ஃபஸ் பண்ணது அது எந்த விதத்துல யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு தெரியல. மேபி மனசுல இருந்த பாரத்தை இறக்கி வச்ச மாதிரி இருந்திருக்கும். அதுக்கு பிறகு நிஷா வந்துட்டு பிக் பாஸ் கூட செம ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. பிக் பாஸ் நிஷாவை கூப்பிடுறதே நிஷுன்னு கூப்பிட்டு I love you சொல்லி இதெல்லாம் காமெடிக்கு தான் சொன்னேன்னு சொன்னது எல்லாமே ரொம்ப ஃபன்னி மொமெண்ட்ஸா இருந்துச்சு. நிஷா மட்டும் அகைன் அண்ட் அகைன் இந்த ஒரு காமெடி ஃபேஸையே இந்த ஃபுல் சீசன் காமிச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பா she would have been in the finals. But unfortunately இந்த அன்பு கேங் கூட சேர்ந்து ஃபன்னி மொமெண்ட்ஸ்ல மட்டும் தான் இருக்க முடிஞ்சது தவிர ஃபைனல் மொமெண்ட்ல இருக்க முடியாம போயிடுச்சு. பட் நானும் கடைசி வரைக்கும் ஆரி சனம் கான்வர்சேஷன் ஏதாவது இருக்கும், சனமும் ஆரியும் உட்காந்து ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கா பேசுவாங்க பேசுவாங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டே இருந்தேன். பட் பட் எபிசோட் முடியிற வரைக்கும் அப்படி ஒரு கான்வர்சேஷன் இல்லவே இல்லை. மேபி நாளைக்கு anitha வந்த பிறகு ஆரி கூட அதிகமான கான்வர்சேஷன் இருக்கும் நம்பலாம்.
இன்றைய எபிசோட் நேற்றைய விட இன்னைக்கு கொஞ்சம் சுவாரஸ்யமா இருந்துச்சு. இதை விட இன்னும் அதிக சுவாரஸ்யமுள்ள ஒரு வீடியோவோட சுவாரஸ்யமான ரிவ்யூவோட நான் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கேன். அது வரைக்கும் நீங்க என்கிட்ட பேசணும்னு விருப்பப்பட்டா, ஏதாவது வீடியோக்கு ஃபீட்பேக் கொடுக்கணும், ஏதாவது சஜஷன் நீங்க சொல்லணும், என்கிட்ட நீங்க பர்சனலா நீங்க பேசணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி கீழே கொடுக்குறேன். இன்ஸ்டாகிராம்ல என்னை ஃபாலோ பண்ணி அங்க எனக்கு மெசேஜ் பண்ணுங்க, நம்ம அங்க பேசலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா like my video, share my video, மறக்காம உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. Subscribe to my YouTube channel, bell பட்டனை கிளிக் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.